வணக்கம் குட்டீஸ். பாடல் உழவு பொங்கல் பார்க்கலாமா? பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தறம் தங்குகவே, எங்கணும் யாவரும் இன்பமுற ஏர்த்தொழில் ஒன்றே தெம்பு தரும். உணவுப் பொருட்கள் இல்லாமல் உயிரோடிருப்பது செல்லாது, பணமும் அது தரும் நலனெல்லாம் பயிர்கள் விளைப்பதன் பலனேயாம். உழவு தொழில்தான் உணவு தரும், உடையும் அதனால் அணிய வரும், பழகும் மற்றுள தொழில் யாவும் பயிர்த்தொழில் இன்றேல் விழலாகும். தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும். இங்கிதன் உண்மையை உணர்ந்திடுவோம், ஏர்த்தொழில் மிகுந்திட துணிந்திடுவோம். உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும். உழவை தொழுதிட வருநாளே உற்ற இப்பொங்கல் திருநாளாம். ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்துளம் களித்திடும் பொங்கலிது. வாழிய பயிர்த்தொழில் வளம் பெருகி வையக முழுதும் வாழியவே. நாமக்கல் வே. ராமலிங்கனார். இப்போ சொல் பொருள் பார்க்கலாம். எங்கணும்னா எங்கும், களித்துனா மகிழ்ந்து, ஏர்த்தொழில் உழவு தொழில், இசைந்து ஏற்றுக்கொண்டு, விழலாகும் வீணாகும், வையகம்னா உலகம். பாடல் பொருள் பார்த்தலாம் குட்டீஸ். உழவு தொழிலின் மேன்மையை இப்பாடல் விளக்குகின்றது. உழவின் சிறப்பால் பொங்குகின்ற பொங்கலை அனைவரும் கொண்டாடி மகிழ வேண்டும் என கூறுகின்றது. அதாவது இந்த பாடல் உழவு பொங்கல்ங்கிற பாடல் வந்து உழவு தொழிலை தான் முதன்மையாக கொண்டு விளங்குகிறது. இந்த உழவு தொழில் செஞ்சு நமக்கு கிடைக்கிற இந்த பொன்னான விளைவுகளை நம்ம என்ன பண்ணுறோம்? பொங்கலாக ஆக்கி பொங்குகின்ற பொங்கல் மாதிரி கொண்டாடிக்கிட்டு வர்றோம். எங்கும் யாவரும் இன்பமாய் வாழ்வதற்கு ஏற்ற தொழில் ஏர்த்தொழிலே. நம்ம எங்கேயுமே எல்லாருமே சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்ற தொழில் எதுன்னு கேட்டால் அது ஏர் தொழில் தான். உணவுப் பொருள்கள் இல்லை என்றால் நாம் வாழ்வது அரிது. இந்த உணவுப் பொருட்கள் இல்லைன்னா நம்மளால் வாழ முடியுமா? கண்டிப்பாக முடியாது. பயிர்கள் விளைவிப்பதால் செல்வம் சேரும், உணவு கிடைக்கும், உடையும் தரும். இப்படி நம்ம பயிர்கள் எல்லாம் விளைவிப்பதனால நமக்கு வந்து செல்வம் சேருது. அந்த பயிர்கள் சாப்பிட்றதுனால நமக்கு உணவு கிடைக்குது. அந்த செல்வத்தில் நம்ம என்ன வாங்குவோம்? உடையும் வாங்குகிறோம் இல்லையா? மற்ற தொழில்களை கற்றுக்கொண்டாலும் பயிர் தொழில் இல்லை எனில் எல்லாம் வீணாகும். நம்ம வேறு என்னதான் எத்தனை தொழில் நம்ம கற்றுக்கிட்டாலும் சரி, அந்த தொழிலெல்லாம் நமக்கு இந்த உணவு தருமா? தராது. நமக்கு உணவு தர்ற ஒரே ஒரு தொழில் என்ன தொழில்? இந்த உழவு தொழில் தான். சரியா?
தங்கம், வெள்ளி போன்றவற்றை நாம் உண்ண முடியாது. கண்டிப்பாக நம்மளால் தங்கமோ வெள்ளியோ உண்ண முடியுமா குட்டீஸ்? கண்டிப்பாக முடியாது இல்லையா? உணவு பயிர்களே நமக்கு உணவாக அமையும். இந்த உணவு பயிர்கள் தான் நமக்கு வந்து உணவாக இருக்கும், சாப்பிட முடியும். வேறு எதுவுமே நம்ம சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. இன்பத்தை தருவதும் உழவு தொழிலே ஆகும். நமக்கு சந்தோஷத்தை தர தொழில் என்ன தொழில்னு கேட்டால் கண்டிப்பாக அது உழவு தொழில் தான். பொருள் இல்லாதவரும் செல்வம் உடையவரும் இணக்கமாய் வாழும் திருநாள் பொங்கல் நாளே. ஏழையாக இருந்தாலும் பணக்காராக இருந்தாலும் சரி, எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கொண்டாடுற ஒரே ஒரு திருநாள்னால் அது பொங்கல் திருநாள் தான். ஆகையால் ஏற்றம் தரும் ஏர்த்தொழிலின் பெருமையை உணர்ந்து அனைவரும் உழவு பொங்கலிட்டு பயிர் வளம் பெருகுவோம். அதனால் நம்ம எல்லாருமே இந்த பொங்கல் திருநாளோட மகத்துவத்தை புரிஞ்சு கொண்டு எல்லாரும் ஒற்றுமையாக இந்த திருநாளை கொண்டாட வேணும்னு கேட்டுக்கிறாங்க. நூல் குறிப்பு பார்த்துடலாம். உழவு பொங்கலில் சிறப்பை விளக்கும் இப்பாடலை இயற்றியவர் நாமக்கல் வே. ராமலிங்கனார். சரியா? இந்த பாடலை இயற்றியவர் யாருன்னு கேட்டால் யார் சொல்லுவீங்க குட்டீஸ்? நாமக்கல் வே. ராமலிங்கனார். அவருடைய கவிதை தொகுப்பிலிருந்து இப்பாடல் எடுத்தாள பெற்றுள்ளது. அவருடைய கவிதை தொகுப்பிலிருந்து தான் இந்த பாடல் வந்து எடுத்திருக்காங்க. இந்திய விடுதலை குறித்தும் காந்தியடிகள் குறித்தும் பல பாடல்களை பாடியுள்ளார். இவர் இந்திய விடுதலையை குறித்தும் காந்தியடிகளை குறித்தும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்களாம். காந்திய கவிஞர் என்றும் போற்றப்படுகிறார். அதனால் இவர் வந்து காந்திய கவிஞர்னு சொல்கிறாங்க. இவருடைய
கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது
என்னும் பாடல் அடி மிகவும் புகழ்பெற்றதாக. தமிழன் என்றோர் இனமுண்டு என்றும், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்றும் அவர் பாடிய பாடல் அடிகள் என்றும் நிலைத்திருப்பவை. சரியா? அதாவது தமிழன் என்றோர் இனமுண்டுங்கிறதும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடாங்கிற பாடல் வரிகள் வந்து எப்போவுமே நிலைத்திருப்பதாக சொல்கிறாங்க. இவர் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்துள்ளார். இவர் தான் தமிழகத்தினோட முதல் அரசவை கவிஞர். மதிப்பீடு பார்க்கலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். ஆ, சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? 1. வையகம் என்பதன் பொருள் டாஷ். அதற்கான விடை உலகம். வையகம் என்பதன் பொருள் உலகம். 2. நலன் எல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டாஷ். இதற்கான விடை நலன் ப்ளஸ் எல்லாம். நலன் எல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நலன் ப்ளஸ் எல்லாம். 3.
நிறைந்தறம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். இதற்கான விடை நிறைந்து ப்ளஸ் அறம். நிறைந்தறம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிறைந்து ப்ளஸ் அறம். 4. மிகுந்திட இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் டேஷ். இதற்கான விடை குறைந்திட. மிகுந்திட இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் குறைந்திட. ஆ பார்க்கலாம். பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. இந்த பாடல் நம்ம பார்த்தோம் இல்லையா குட்டீஸ்? அதில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பொங்குக பொங்கல். இதில் முதல் எழுத்து என்ன? போ தானே. ஸோ ரெண்டுக்குமே ஒரே மாதிரி வருதா? இதே மாதிரி எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. பொங்குக பொங்கல். அடுத்தது என்ன எழுதலாம்? உணவு உழவு. ரெண்டுலேயுமே முதல் எழுத்து என்ன குட்டீஸ்? உ. இ பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பொங்குகவே தங்குகவேன்னு போட்டிருக்காங்க. இல்லை, இங்கே பாருங்களேன், இரண்டாவது எழுத்து தானே ஒரே மாதிரி வருதா? இதே மாதிரி இன்னொன்று என்ன எழுதலாம்? நலனெல்லாம் பலனேயாம். இங்கே லா வந்து இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வருது. ஓகே இல்லையா? ஈ பாருங்க, பாடலில் ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுறான்னு போட்டிருக்காங்க. அதாவது உணவு தரும் அணிய வரும். ஒரே ஓசையில் முடியுது என்னது? ம் ம் வருதா? அடுத்தது உணர்ந்திடுவோம் துணிந்திடுவோம். இதுலேயும் வந்து ஓம்ங்கிறது கரெக்டாக வருது கடைசி இம் இம்ங்கிறது. ஓகேவா? ஊ பார்க்குறங்க. வினாக்களுக்கு விடையளிக்க. 1. அனைவரும் இன்பமுடன் வாழ்வதற்கு உதவும் தொழில் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது குட்டீஸ்? உழவு தொழில். 2. உழவு தொழிலால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன? இதற்கான விடை பேஜ் நம்பர் 21 பாருங்கள். எங்கும் யாவரும் இன்பமாய் வாழ்வதற்கு ஏற்ற தொழில் ஏர்தொழிலேங்கிறது ஃபஸ்ட் பாயிண்ட்டு. பயிர்கள் விளைவிப்பதால் செல்வம் சேரும், உணவு கிடைக்கும், உடையும் தருங்கிறது செகண்ட் பாயிண்ட்டு. 3. பொங்கலை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டும் என கவிஞர் கூறுகிறார். இதற்கான விடை பேஜ் நம்பர் 21 இருக்குது பாருங்கள். பொருள் இல்லாதவரும் செல்வமுடையவரும் இணக்கமாய் வாழும் திருநாள் பொங்கல் நாளே. ஆகையால் ஏற்றம் தரும் ஏர்தொழிலின் பெருமையை உணர்ந்து அனைவரும் உழவு பொங்கலிட்டு பயிர் வளம் பெருகுவோம் என்று கவிஞர் கூறுகிறார். சரியா? அடுத்து சிந்தனை வினா பார்க்கலாம். உழவர் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். இது பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நாம பொருள் இல்லாதவரும் செல்வமுடையவரும் இணக்கமாய் வாழும் திருநாள் பொங்கல் நாளே. ஆகையால் ஏற்றம் தரும் ஏர்தொழிலின் பெருமையை உணர்ந்து அனைவரும் உழவு பொங்கலிட்டு பயிர் வளம் பெருக்க வேண்டுமென கவிஞர் கூறுகிறார். செகண்ட் பாயிண்டா, உழவர்கள் வயலில் கடினமாக உழைப்பதால் தான் நமக்கு உணவு கிடைக்கிறது. எனவே உழவர்களின் உழைப்பை போற்றுவது நமது கடமையாகும்.
ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.